எங்கே கூட்டணி இருக்கிறது இருக்கிறது என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்கள், சிறப்பான கூட்டணி அமையும். ராசியான கட்சி திமுக கட்சி, ராசியான முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். கார் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒவ்வொரு டயரா கலந்துட்டு போகும் பாருங்க, அது மாதிரி ஒவ்வொரு டயரா கலந்துட்டு போயிட்டு இருக்குது இந்தியா கூட்டணியில. ராசியான கட்சி திமுக கட்சி. போன தடவை ராகுல் தான் பிரதமர் ஆனார், அதோட இந்த திமுக காங்கிரஸ் கட்சி அடிப்பாதாரத்துக்கு போயிடுச்சு, எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காது போச்சு. அப்படி ராசியான முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர். அவர் இந்தியா கூட்டணி கூட்டணி சொல்ல சொல்ல ஒவ்வொரு கட்சியா பிரிஞ்சு போயிட்டே இருக்குது. இன்றைய தினம் பல பேர் பேசுகிறார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சிக்கின்றார்கள். நம்மை பொறுத்த வரைக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி, மக்களுக்காக பாடுபடுகிற கட்சி அண்ணா திமுக கட்சி, மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நாடாளுமன்ற தேர்தலும் சரி சட்டமன்ற தேர்தலும் சரி வாக்களித்து நம்மை வெற்றி பெறச் செய்கின்றார்கள். அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் சிறிது காலத்திலே வர, சில மாதங்களிலே வர இருக்கின்றன. இந்த மாத இறுதி அல்லது அடுத்த மாத முதல் வாரத்திலே பாராளுமன்ற தேதி அறிவிக்கப்படலாம். அப்படி அறிவிக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய கட்சியுடைய வேட்பாளர், நம்முடைய கூட்டணியுடைய வேட்பாளர் போட்டியிடுகின்ற பொழுது மக்கள் நம்முடைய கட்சி வேட்பாளருக்கு, கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவளித்து வெற்றி பெற செய்கின்ற பொழுது யார் வாக்களிக்கின்றார்கள்? மக்கள் வாக்களிக்கின்றார்கள். அந்த மக்களுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்திலே குரல் கொடுப்பது நமது நாடாளுமன்றத்துடைய கடமை. அவர்கள் எந்த நோக்கத்திற்காக நம்முடைய வேட்பாளரை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய கட்சியினுடைய கடமை. இன்னைக்கு கூட்டணி என்று வந்துவிட்டால், தேசிய அளவில் இருக்கின்ற கட்சியோடு கூட்டணி வைத்து விட்டால் அவர் தேசிய அளவினுடைய பார்வை சென்று விடுகிறது. நம்முடைய மாநிலத்துடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பது கிடையாது. அதனால் பாதிக்கப்படுவது நாம். ஆகவேதான் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர, நிதியை பெற்று வர, புயல், வெள்ளம், வறட்சி போன்ற காலங்களில் தமிழ்நாட்டு மக்கள் படுகின்ற துன்பங்களை யார் நிவர்த்தி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் மத்தியிலே பிரச்சனை அடிப்படையில் ஆதரவு கொடுப்போம். ஓட்டு போட்ட மக்கள் தமிழ்நாடு, வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது தமிழ்நாட்டு மக்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது நாம் எடுத்து சொன்னால் காது கொத்து கேட்பது கிடையாது. ஆகவேதான் நாம் தனியாக பிரிந்து விட்டோம். நம்முடைய உரிமை பாதுகாப்பதற்காக பிரிந்து விட்டோம். நமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய தலைவர்கள் வகுத்து தந்த பாதை.
ஆனால் இன்றைக்கு திமுக தேசிய அளவிலே இந்திய கூட்டணி என்ற கூட்டணி அமைத்துக் கொண்டு எப்படியாவது ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் ஒரு கார் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒவ்வொரு டயரா கலந்துட்டு போகும் பாருங்க, அது மாதிரி ஒவ்வொரு டயரா கலந்துட்டு போயிட்டு இருக்குது இந்தியா கூட்டணியில. ராசியான கட்சி திமுக கட்சி. போன தடவை ராகுல் தான் பிரதமர் ஆனார், அதோட இந்த திமுக காங்கிரஸ் கட்சி அடிபாதாளத்துக்கு போயிடுது, எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காது போச்சு. அப்படி ராசியான முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்.